அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரையும் வணங்கி, திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரருடைய ஸ்தலத்துல மிகப்பெரிய ஒரு ரகசியம் ஒன்று இருக்கு. அதாவது ஒரு தொழில் அப்படிங்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன். அப்போ அந்த தொழில் செய்யக்கூடிய அந்த எங்களுக்கு வந்து தொழில் அமையல, இல்லை நான் தொழில் செஞ்சுட்டு இருக்கேன் என்னால் சக்ஸஸ் பண்ண முடியல அப்படின்னு இருக்கிறவங்கெல்லாம் புதன்கிழமை அன்னைக்கு அல்லது புதனுடைய நட்சத்திரமான ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல இந்த புதனுடைய ஸ்தலமான திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரருடைய அந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா மரகதலிங்கம் வைப்பாங்க. அதாவது மரகதலிங்கம் வந்து மா மார்கழி மாதம் முப்பது நாள் அதிகாலையில் மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் வச்சுருப்பாங்க. மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் கரெக்டாக அஞ்சு மணிக்கு எடுத்து வைப்பாங்க. அஞ்சு செகண்ட் தான் வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். அந்த அஞ்சு மணிக்கு போனீங்க அப்படின்னா அந்த மரகதலிங்கம் நீங்கள் பார்க்கலாம். அந்த மரகதலிங்கத்துக்கு ஒரு பால் வாங்கியோ அல்லது உங்களுக்கு பூவு தாமரை அந்த மாதிரி மல்லிகைப்பூ இந்த மாதிரி கொடுத்து தொடர்ந்து ஒரு பதினேழு நாள் அந்த மரகதலிங்கத்தை பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய தொழிலில் எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் நிச்சயமாக அதெல்லாமே மாறிடும். தொழில் ஓகோன்னு வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மரகதலிங்கத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குங்க. ஆனால் தொடர்ந்து போகணும், அதுதான் விஷயமே. நான் ஒரு நாள் போனேன் அடுத்த நாள் என்னால் போக முடியலன்னு சொல்லவே கூடாது. இந்த பதினேழு நாள் போயிட்டீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய தொழிலில் நீங்கள் நினைக்க முடியாத அளவுக்கு உச்சத்துக்கு போயிடலாம். இது அனுபவபூர்வமான உண்மை. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை அந்த பதினேழு நாள் மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுடைய தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.